ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்கள், எடுத்த காரியத்தில் வெற்றி நிச்சயம், உங்களுடைய அனைத்து குடும்ப பிரச்சனைகளும் தீரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மார்கழி மாத அமாவாசையோடு நம்மளுக்கு இந்த ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தியும் வருகிறது. இந்த காரணத்திற்காக நம்ம அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடுகள் செய்வோம். அமாவாசை அன்று நாளைய தினம் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றத ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம அன்றைய தினத்தில் நம்மளுக்கு ஹனுமன் ஜெயந்தியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நம்ம இந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவர் அவர் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளும் நம்மளுக்கு அவர் அருள் புரிவார். இப்ப பார்த்தீங்கன்னா நிஜமாகவே நம்ம அனுமன் ஜெயந்தி அன்று நாம வந்து ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு போய் நம்ம வழிபாடு செய்வோம். அவருக்கு பிடித்தமான வடமாலை சாத்துவோம், வெற்றிலை மாலை சாத்துவோம். ஆனா இன்னொரு பொருள் அவருக்கு ரொம்பவுமே பிடிக்க பிடித்தமான ஒரு பொருள். இந்த ஒரு நெய்வேத்திய பொருளை நம்ம ஆஞ்சநேயருக்கு வாங்கி கொடுக்கும்போது நம்ம நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய நவ கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஜாதகத்துல ராகு கேது சரியில்லை, சனீஸ்வரர் சரியில்லை, எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது, பாதச்சனி நடக்குது, கண்டகச்சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குதுன்னு இது மாதிரி சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் இருந்தும் விடுபட வேறு எந்த நவ கிரகங்களினாலும் நம்மளுக்கு ஏதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் சரியில்லை அப்படின்னா கூட நீங்க இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளியாக நம்மளை வந்து ஒரு அவர் ஆஞ்சநேயரே ஓடி வந்து நம்மளை காப்பாற்றுவார். அப்படி ஒரு வலிமை மிக்க இன்றளவும் நம்மளுக்கு சிரஞ்சீவியாக விளங்கக்கூடியவர் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்யும் போது ராமரை வந்து நம்ம நினைக்கவே நினைக்காம இருக்கவே முடியாது. அதனால எப்பவுமே நீங்க ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போகும்போது நீங்க வெற்றிலை மாலை சாத்தினாலும் சரி, இல்ல நாங்க வந்து வடை உளுந்த வடை மாலை சாத்துறோம் அப்படின்னு வடை மாலை சாத்தினாலும் சரி, இல்லையா துளசி மாலை சாற்றினாலும் சரி, ஆனா இந்த ஒரு ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான ஒரு பொருள், ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு பொருள். இதை வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்ம வாழ்வில் ஏகா ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு நடக்கும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய். இந்த வெண்ணெய் வந்து நாம நம்மளால எவ்வளவு முடியுமோ ஒரு ஐம்பது கிராம்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டர்னு நீங்க கடையில கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்ல கொடுங்க. நாளைக்கு வந்து நாமக்கல்லில் வ வந்து பார்த்தீங்கன்னா தங்க காப்பு சாத்துவாங்க. இந்த வெண்ணெய் காப்பே வந்து சாத்தி ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு அப்படின்னு சாத்துவாங்க. அந்த அளவுக்கு இந்த வெண்ணெய் வந்து ஆஞ்சநேயருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பொருள், ரொம்ப உகந்த ஒரு பொருள். இந்த வெண்ணெய் எப்படி உருகுகிறதோ அதே மாதிரி அதே போல நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாம உருகி போய்விடும். இதுதான் கான்செப்ட். அதனால நாளைய தினத்தில் ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெயாவது நீங்க வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. நாளைக்கு யாருமே மறக்காதீங்க. முடிந்த வரைக்கும் ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய்க்குள்ளதான் உங்களுக்கு வரும். இது எல்லாராலையுமே ஆல்மோஸ்ட் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால இந்த வெண்ணெய் வாங்கி கொடுப்பது ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. உங்க கோவில், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்ல போய் கேளுங்க குருக்கள்கிட்ட, எப்ப வெண்ணெய் காப்பு சாத்துறீங்களா, இல்ல இங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்றத கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. வெண்ணெய் காப்பு கண்டிப்பா சாத்துவாங்க நாளைக்கு ஆஞ்சநேயருக்கு. அதனால அவருங்க கிட்ட கேட்டுட்டு நீங்க அதுக்கு தகுந்த போல உங்களால எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு நீங்க வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷமானது. நம்ம குடும்பத்துல பிரச்சனைகள் ஒரு ஒவ்வொரு தீராத பிரச்சனை ஒண்ணு வந்து போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனை, ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னா அப்பாடான்றதுக்குள்ளார இன்னொரு பிரச்சனை வரும். இந்த மாதிரி தீராத நோய்களாக இருந்தாலும் சரி, தீராத பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுத்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். அதே மாதிரி குழந்தைங்க வந்து நல்ல ஞானத்தோட இருக்கணும், புத்தி கூர்மையோட இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமாலை சாற்றுவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்க வெண்ணையும் வாங்கி கொடுப்பது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இரட்டிப்பு மடங்கு நம்மளுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடியது.
அதனால குழந்தைகளை கையில கொடுத்து நீங்க கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, நல்ல புத்தி கூர்மை ஏற்படும், மன உறுதி ஏற்படும், நம்மளுக்கு உடலுக்கு வந்து நல்ல வலு சக்தி கிடைக்கும். அவர் எப்படி ரொம்ப உறுதியான நல்ல தேகத்தோட இருக்கிறாரோ அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் நல்ல வலுவான தேகம் வரும். நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம எல்லாம் போயிடும். அப்பப்போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில்ல போய் நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அவருடைய அந்த திருநீரை நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நிஜமாகவே உங்களுடைய உடலில் உங்க குழந்தைகளின் உடலில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இன்றளவும் நம்மளுக்கு காட்சி தரக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து அவ்வளவு தெய்வீகமானவர். அவர் வந்து ரொம்ப எளிமையானவர். நீங்க வீட்டுல வழிபாடு செய்யறீங்க, ஆஞ்சநேயர் படம் இருக்குது, எங்களால கோவில்ல போய் வாங்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுல உங்க பூஜை அறையில ஆஞ்சநேயரினோட படம் இருந்தது அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணி நல்ல மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு துளசி மாலை சாற்றுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலையா சாத்தலைனா கூட நாளைக்கு ஒரு ரெண்டு இலையாவது துளசி இலையை ஆஞ்சநேயர் படத்திற்கு வைப்பது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் நெய்வேத்தியமாக நீங்க என்ன வ வடமாலை சாத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஆனா இந்த வெண்ணெய் கொஞ்சமாவது வாங்கி நீங்க வந்து ஒரு பவுல்ல வச்சு நெய்வேத்தியமா வைங்க. உங்களுக்கு கோயிலுக்கெல்லாம் போய் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்றவங்க, இப்போ ஏன்னா நிறைய பேர் ஒர்க் போவாங்க, அவங்களால வந்துட்டு கோவில்ல போய் வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள்ல இருப்பாங்க. அதனால உங்க வீட்டில் நீங்க நெய்வேத்தியமா பட்டர் நெய் நம்ம வெண்ணெயை வச்சு நாம வழிபாடு எளிமையாக செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையானவர் ஆஞ்சநேயர். பொறி பொட்டுக்கடலை, அவல் பொறி பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு நம்ம அவருக்கு நைவேத்தியமா வைக்கலாம். இது எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பழங்கள் கிடைக்கக்கூடியது, எல்லா ஊர்களிலும் பழங்கள் கிடைக்கும். ரெண்டு வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், உங்களுக்கு என்ன பழம் இருக்குதோ அதையாவது ரெண்டு நைவேத்தியமாக வைத்து நாளைய தினத்தில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.